அத்துக்கட்டு நலசங்கம் கலந்தாய்வு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்துக்கட்டு நலசங்கம் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் கிருஷ்ணமூர்த்தி தலைவர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பிரசன்னகுமார் பொருளாளர் வரவேற்புரை ஆற்றி பேசினார். கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அத்துக்கட்டு பண்டிகையில் காளைகள் விடும்போது பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என்று தீர்மானங்கள் முதலிலேயே நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தசனாபுரம் அத்துக்கட்டு பண்டிகையின் போது காளை உரிமையாளர்கள் யாரும் பட்டாசு வெடிக்கவில்லை. ஆதலால் சங்கத்தின் சார்பாக காளை உரிமையாளர்களுக்கு நன்றினை தெரிவித்தனர். பின்னர் அத்துக்கட்டு பண்டிகையின் போது காளைகளை டெம்போ போன்ற வாகனங்களை ஏற்றி வந்து தெருவில் விடக்கூடாது என்று சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல அத்துக்கட்டு பண்டிகையின் போது மாடுபிடி வீரர்கள் காளைகள் புர்கா துணிகளை பிடித்து காளை பிடிக்கக்கூடாது, காளைகளை வளைவில் பிடிக்கக்கூடாது என்றும் குறிப்பிட்ட தூரத்திலேயே காளைகளை மாடுபிடி வீரர்கள் காளைகள் பிடிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் ஏராளமான காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் Thil Tv Senthilkumar நன்றி உரையாற்றினார்.